இறுதி நூற்றாண்டின் இறுதி சமுதாயம் அப்படிங்கிற அந்த தொடர் தலைப்புகள்ல நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு வந்து அதுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈசா அலைஹிஸ்ஸலாம், மஹதி அலைஹிஸ்ஸலாம் இவர்களை பற்றி முன்னறிவிப்புகள் வந்து quran ஹதீஸ்ல இருக்கு. அப்போ இந்த முன்னறிவிப்புகளை வந்து டைவர்ட் பண்ணும் விதமாக பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம் வந்து இஸ்லாத்துடைய எதிரிகளால் வந்து ஒரு கூட்டம் வந்து வளர்க்கப்படுது. அந்த கூட்டம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த காதியானிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கூட்டம். நான் தான் ஈசா நபி, அந்த மிர்சா குலாம் அகமது காதியான் அப்படிங்கிறவன் வந்து நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த ஈசா நபி நான் தான், நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிற மஹதி அலைஹிஸ்ஸலாமும் நான் தான் அப்படின்னு சொல்லி அவன் வந்து தன்னை தானே டிக்ளேர் பண்ணிட்டு ஒரு நூறு வருஷம் ஆயிருச்சு இது வரைக்கும். இப்போ இனி வந்து வரக்கூடிய அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு ஃபித்னா வந்து ஜாஸ்தியாகும். ஏன்னா மஹதி அலைஹிஸ்ஸலாமுடைய டிமாண்ட் ஜாஸ்தி ஆயிருச்சுல, ஈசா நபியுடைய டிமாண்டும் ஜாஸ்தி ஆயிருச்சு. அப்போ டிமாண்ட் ஜாஸ்தி ஆகும்போது இப்போ இவங்க வந்து வேகமாக ஆக்டிவேட் ஆகி மக்கள் மத்தியில் நிறைய குழப்பங்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சொல்ற சில விளக்கங்கள் இருக்குல்ல, அது நம்ம சொல்ற விளக்கங்களோட இம்ரான் ஹுசேன் சொல்லக்கூடிய அந்த விளக்கங்களோட ஒத்துப்போகுது. உதாரணத்துக்கு யாஜூஜ் மாஜூஜுடைய அந்த வெளிப்படுதல், அப்புறம் தஜ்ஜாலுடைய ஃபித்னா ரிலேட்டடான ஒரு சில விஷயங்கள். தஜ்ஜாலையே இவங்க பொய்யுங்கிறாங்க, ஆனா நாம தஜ்ஜாலுங்கிறது ஒரு மனிதன் உருவத்துல வருவான் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா இவங்க தஜ்ஜாலே வந்து எல்லாமே வந்து சிம்பாலிசமாவே எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா இந்த ஈசா நபி வந்தா நான் தான் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணியாச்சு. அப்ப ஈசா நபி சம்பந்தமா இருக்கிற ஹதீஸ்கள் எல்லாமே வளைக்கணும்ல, ஈசா நபி வந்தா இது இது நடக்கும்னு இருக்கும். அப்ப எல்லாத்துக்குமே அவன் மாற்று பொருள் கொடுத்து நேரடியா புரியக்கூடாது நேரடியா புரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஃபித்னா வந்து இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து வருங்காலத்துல அதிகமா பண்ணுவாங்க. ஸோ இந்த போலி ஈசா நபியை பத்தியும் இந்த போலி மஹதியை பத்தியும் வந்து நாம வந்து நாலேஜ் வச்சிருக்கணும். இல்லை அப்படின்னா மேலோட்டமா பாக்குறவங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஒன்னே தான் சொல்ற மாதிரி ஒரு தோற்றம் வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க வந்து தங்களை வந்து நல்ல வேலை ஒரு muslim னு இவங்க கூப்பிட்டுக்கிறது இல்ல, அகமதியாக்கள் அப்படின்னு சொல்லி இவங்களே இவங்களை பத்தி கூப்பிட்டுக்கிறாங்க. ஆனா மக்கள் வந்து மற்ற முஸ்லீம்கள் வந்து இவங்களை என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா காதியானிகள்ங்கிற அந்த பட்டத்தை வந்து கொடுப்பாங்க. காதியானுங்கிற அந்த ஊரை சேர்ந்த அந்த இறை தூதர்னு இவங்க நம்புறதுனால காதியானி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை வந்து கூப்பிடுவாங்க. இவன் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி அஞ்சுல பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல வந்து மரணிச்சிட்டான். இந்தியாவில் வந்து பஞ்சாப்ல, பஞ்சாபுங்கிற அந்த அமிர்த்சர் இருக்குல்ல, அந்த இடத்துல தான் அவன் வந்து பிறந்து அதே இடத்துல அவனுடைய அந்த மர்க்கஸ் இருக்கு. இந்த காதியானிங்கிற அந்த ஊர் வந்து பிரபலம். அங்கிருந்து தான் இவனுடைய இது வந்து தலைமை செயலகம் அங்கதான் இருக்கு. இப்போ ஒரு காலத்துல அங்க நல்லா வீரியமா இருந்தது. அடுத்தது இங்க இருந்து பாகிஸ்தான் பிரிவினை ஆகும்போது அங்க அவங்க ஷிஃப்ட் ஆகி போனானுங்க. இப்போ அங்க வந்து பாகிஸ்தான்ல வந்து இப்போ ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இவர்கள் வந்து காஃபிர் அப்படின்னு சொல்லி அபிஷியலா அந்த கவர்மெண்ட்லேயே வந்து சொன்னதுனால இப்போ என்ன பண்ணிட்டானுங்க, பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி லண்டன்ல போய் அப்போ லண்டன்ல இருந்தா இவங்களுடைய அந்த தலைமையகம் வந்து இப்போ செயல்பட்டுட்டு இருக்கு. இப்போ இதுதான் இவங்களுடைய இன்ட்ரடக்ஷன். இப்போ இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு முக்கியமான மேட்ரு என்னன்னா, இப்போ இந்த மிர்சா குலாம் அகமதை பத்தி இப்போ பயான்ல குறிப்பிடுறோம்ல, இப்போ அந்த பயான்ல குறிப்பிடும் போது மரியாதை இல்லாம பொய்யன்னு சொல்லுவேன், மரியாதை இல்லாம பொய்யன்னும் வழிகட்டவன்னு சொல்லுவேன். அந்த மாதிரி வந்து வேற யாருக்குமே வந்து சொல்லக்கூடாது. ஒரு ஒரு ஆலிம் வந்து ஒரு மாற்று கருத்து சொல்றாரு, ஒரு தவறான ஒரு கொள்கை ஒருத்தர் எடுத்து சொல்றாரு அப்படின்னா அவருக்கு மக்களால் மதிக்கப்படுறாருன்னா அவருக்கு அந்த கண்ணியத்தை வந்து நம்ம கொடுத்துடணும். அதே ஒரு மாற்று மதத்துல ஒரு மதகுரு இருக்கிறார், ஒரு சாமியார் இருக்கிறார், சாய்பாபா மாதிரி அல்லது ஒரு போப்பாண்டவர் மாதிரி இருந்தார் அப்படின்னா அவருக்கு நம்ம என்ன பண்ணோம், மரியாதை கொடுத்தோம். ஆனா இவன் விஷயத்துல கொடுக்க கூடாதுங்கிறது சுன்னத்தா இருக்கு. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வந்து தஜ்ஜாலூன கஸ்ஸாபூன அப்படிங்கிறாங்க, பொய்யன அப்படின்னு சொல்லி தான் அந்த பொய் நபின்னு சொல்லி வாதிடுறதுனால நம்ம மரியாதை கொடுத்தோம்னா அது வேற மாதிரி ஒரு தோற்றத்தை வந்துடும். ஏன்னா நபியை நேசிக்கிறதும் மதிப்பதும் நமக்கு வந்து கடமை. அதே பொய்யர்கள் வரும்போது அதை வந்து இவன் விஷயத்துல நபின்னு வாதம் பண்ணக்கூடிய இஸ்லாத்துக்குள்ள இருக்கிறதுன்னு சொல்லக்கூடியவனை மட்டும் இந்த மாதிரி தான் பயன்படுத்தியிருக்காங்க முற்கால அறிஞர்கள் எல்லாருமே. இந்த முசைலமாங்கிற ஒருத்தன் வந்திருக்கான், அவன் விஷயத்திலையும் இப்படிதான் கண்ணிய குறைவான வார்த்தைகள் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ அந்த அடிப்படையில இப்படி வந்து ஒரு மாற்று கருத்து இருக்கிற ஒரு பெரிய மனிதர் வந்து இப்படி பேசலாமான்னு சொல்லி கேட்காது. அது வந்து அந்த அதனால இது சொல்லிடுறேன் ஆரம்பத்தில். ஏன்னா அவன் தான் சொல்ல போறோம், பொய்யன்னு தான் சொல்ல போறோம், சைத்தானு வழிகட்டவன் இந்த வார்த்தைகள்லாம் பயன்படுத்த போறோங்கிறது புரிஞ்சுங்க. அப்போ இதுல இவர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா முஸ்லீம்கள்ல காஃபிர்கள்ங்கிற அந்த ஸ்டேட்டஸ் தான் இவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. பெரும்பான்மையான முஸ்லீம்கள் வந்து காஃபிர்கள்ங்கிறத கொடுத்திருக்காங்க. இது இஜ்மாவா இருக்கு. அனைத்து ஃபிர்கா இருக்குல்ல, ஷியால இருக்கக்கூடிய அனைத்து ஃபிர்கா அனைத்து பிரிவினர்களும், சுன்னி முஸ்லீம்கள் சன்னி முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய அனைத்து பிரிவினரும் இவங்களுக்கு என்ன ஃபத்வா கொடுத்திருக்காங்க, காஃபிர் இஜ்மாவா இவங்க கொடுத்திருக்காங்க. இப்ப இந்த ஃபத்வா கொடுத்ததுனால இவங்க காஃபிர் ஆயிருவாங்களான்னு கேட்டா கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி ஃபத்வா கொடுத்ததுனால இவங்க காஃபிர் ஆயிருவாங்கன்னு பார்த்தோம்னா ஊருக்குள்ள எவனுமே muslim இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா அதுதான் நம்மளுடைய ஸ்டேட்டஸ். நாம வந்து அதாவது தர்காவுக்கு போறவன் தர்காவுக்கு போகாதவனை பார்த்து காஃபிரும்பான், தர்காவுக்கு போறவனை வந்து பார்த்து போகாதவன் காஃபிரும்பான், ஷியா சுன்னி பார்த்து சொல்லுவான், சுன்னி வந்து ஷியாவை பார்த்து சொல்லுவான். இந்த மாதிரி காஃபிர்னு சொல்றது இவங்க கிடையாது, புரியுதா? காஃபிர்னு இவங்க சொல்லிக்குவாங்க. யாரு முஸ்லீம்கள் பாத்தீங்கன்னா காஃபிரும்பான், தப்லீக் தௌஹீத் ஜமாத்காரன் என்னம்பா, சுன்ன ஜமாத்காரனை பார்த்து காஃபிரும்பான். நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா இப்ப என்ஆர்சி பிரச்சனைக்கு என்ன பண்ணானுங்க, காஃபிர்களோட சேர்ந்து தானே போராடினானுங்க. அப்ப திடீர்னு muslim ஆயிக்குவான், காஃபிர்னு சொல்லுவான். ஆனா கறி கடையில போய் எங்க போய் கறி வாங்குவான்? காஃபிரா இருந்தா சாப்பிட முடியுமா? இப்ப சுன்ன ஜமாத்துல இருக்கிற தர்கா போட்டோ வச்சிருக்கிற ஒருத்தன் கடையில இருந்தா என்ன பண்ணுவான், கறி வாங்குவான். அது சொல்ற காஃபிர் வந்து பேச்சுக்கு காஃபிர், புரியுதுங்களா? அது நமக்கு பழக்கமாயிருச்சு. எவனை பார்த்தாலும் காஃபிர் காஃபிர்னு சொல்லி பழக்கமானதுனால இவங்களும் அப்படிதான் காஃபிர்னு நினைச்சிட்டு இருக்காங்க நிறைய பேர். ஆனா இவர்கள் திட்டவட்டமான காஃபிர்கள், புரியுதா? இது வந்து ஆக்டிங்குக்கு இவங்க பேரு காஃபிர் காஃபிர்னு நிறைய பேரை சொல்லிட்டதுனால இவங்க சொல்ற அந்த காஃபிர் இவங்களை பார்த்து நம்ம காஃபிர்னு சொல்றது வெயிட் இல்லாம போயிடக்கூடாது. ஏன்னா இவர்கள் பொறுத்த வரைக்கும் தனியாவே இவங்க காஃபிர்கள். ஏன்னா அதுக்கு உண்டான காரணங்கள் நிறைய இருக்கு. இவங்க ஃபத்வா கொடுத்ததுனால இல்ல, அங்க எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணிட்டோம் அதனால காஃபிர்லாம் கிடையாது. இந்த குஃபுருக்கு நிறைய quran ஹதீஸ் வந்து ஆதாரம் இருக்கு. அப்போ இவங்களை அது எப்படிங்க அப்படிங்கிறதான் விரிவா இதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இல்ல அப்படின்னா குழப்பம் ஏற்படுத்திடுவாங்க. இவங்க வருங்காலத்துல நிறைய ஆக்டிவா வேலை செய்வாங்க. இப்போ பேச வேண்டிய ஒரு தேவை இந்த டாபிக்ல ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து பள்ளிவாசல்கள்ல வந்து இடம் கிடையாது. இவங்க வந்து பள்ளிவாசலுக்கு உள்ள வந்து நம்ம இடத்துல வந்து இவங்களால தாவா செய்ய முடியாது. அதே இவர்களுடைய பள்ளிவாசல்கள் muslim போறாங்களா அப்படின்னு கேட்டா போறதும் கிடையாது. ஆனா இன்னைக்கு வந்து சோசியல் மீடியாவுடைய காலகட்டம் இல்ல, சோசியல் மீடியால இவங்களால தாவா வந்து வைக்க முடியும், அது வந்து நல்லா வந்து பரப்பவும் முடியும். ஸோ அந்த அடிப்படையில மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு, இவர்களை பற்றி ஒரு அடிப்படையான ஒரு சில விஷயங்கள் மட்டுமே தான் நம்ம இதுல பார்க்க போறோம். இவரை பற்றி டீட்டெயில் வந்து அதிகமா வேணும் அப்படின்னா மௌலானா மௌதூதி வந்து புக்கு ரெண்டு எழுதியிருக்காங்க. ஒன்னு வந்து ஹத்தமே நுபுவத், அதாவது இறுதி நபித்துவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் எழுதியிருக்காங்க. சின்ன புக்கு தான் அது, ஐஎஃப்டில வந்து அது கிடைக்குது. அந்த புக்கு தமிழ்ல இருக்கு, அதை வாங்கி படிங்க. உருது தெரிஞ்சவங்களுக்கு காதியானி மசலா அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு புக் இருக்கு உருதுல, தமிழ்ல அது இன்னும் டிரான்ஸ்லேஷன் பண்ணாம இருக்காங்க. அதுல வந்து நல்ல டீட்டெயிலா வந்து இவங்க என்னென்ன வழிகட்ட வேலையெல்லாம் செஞ்சாங்க அப்படிங்கறது அதுல வந்து டீட்டெயிலா குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ அந்த புக்கை வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் வந்து உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். இதுல இன்னொரு மெயினான விஷயமும் நம்ம பாத்துக்கணும். என்னன்னா இவங்களை வந்து ஒட்டுமொத்தமா வெறுத்து ஒதுக்கக்கூடாது.
காதியானின்னு ஒருத்தர் நீங்க சந்திச்சாலே ஒட்டுமொத்தமா இவன் காஃபிர், இவங்கிட்ட இருந்து நான் விலகி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி வெறுத்துடக்கூடாது. ஏன்னா அதுக்கு காரணம் இருக்கு. எப்படி வந்து இன்னைக்கு பிறவி muslim இருக்கிறான், ஆனா islam என்னன்னே தெரியாம இருக்கான். அதே மாதிரி பிறவியா காஃபிர் இருக்கிறாரு, அவருக்கு வந்து இஸ்லாத்தை தெரிஞ்சு அவர் நிராகரிக்கல. அதே மாதிரி பிறவி காதியானிகள் இன்னைக்கு உருவாயிட்டாங்க. அவங்க பிறந்ததுல இருந்து அதுதான் islam நினைச்சிட்டு இருக்காங்க. பிறந்ததுல இருந்து அதுதான் islam. ஏன்னா அவங்க அம்மா அப்பா அப்படிதான் சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த அடிப்படையில அந்த மாதிரி அப்பாவிகள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள வந்து நாம வந்து வெறுத்து வந்து ஒதுக்கிற கூடாது. ஆனா மிர்சா குலாம் விஷயத்துல பொறுத்த வரைக்கும் நாம தெளிவா இருக்கணும். அவன் பொய்யன், அவன் வந்து வழிகட்டவன்கிறதுல தெளிவா இருக்கணும். இந்த சகோதரர்களோட நாம வந்து நம்முடைய அப்ரோச் எப்படி இருக்கணும், ஒரு நியூட்ரலா இருக்கணும். ஒரு அவங்கள வந்து ஒரு இஸ்லா பண்ற மாதிரி, அவங்கள வந்து ஒரு ஒரு தாவா செய்யற மாதிரி வந்து நம்முடைய இது வந்து இருக்கணும். மற்றபடி வந்து அவங்கள வந்து ஒரேடியா வந்து நீங்க காஃபிர் அப்படின்னு சொல்லி நாம ஒதுக்கி இது தள்ளிடக்கூடாது அப்படிங்கிற இந்த ஒரு விஷயமும் பாத்துக்கங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இவங்க அந்த பிரிவு இருக்கு இல்லையா, இந்த பிரிவுடைய அடிப்படை என்ன? இந்த பிரிவு வந்து வழி, இப்போ பொதுவாக இஸ்லாத்துல ரெண்டு வகையில ரெண்டு ரீசன்னால ஒரு பிரிவு வந்து தோன்றும். ஒண்ணு என்னன்னா quran ஹதீஸா அவனே தப்பு ஒண்ணு கிடக்க ஒண்ணு விளங்கிக்குவான், விளங்கிட்டு இதுதான் மார்க்கம் அப்படின்னு நினைச்சு ஒரு கொள்கையை உருவாக்கி அதன் பக்கம் கொண்டு போவான். இது ஒரு வகை. இதுக்கு பேர் என்ன? வழிகேடு. இதுக்கு பேர் என்ன? வழிகேடு. அவனா தப்பா புரிஞ்சுக்கிட்டான், ஸ்டடி பண்ணிட்டான், அதுல புடிவாதம் பிடிச்சிட்டான், அதுல அப்படியே அவன் போயிட்டான். இதுக்கு பேர் வழிகேடு. இன்னொன்னு வந்து திட்டமிட்ட சதி. பர்பஸாவே இஸ்லாத்தை கெடுக்கணும், பர்பஸாவே இஸ்லாத்திலிருந்து மக்களை வந்து டைவர்ட் பண்ணணும், பர்பஸாவே வந்து ஆன்டி இஸ்லாமிக் மூவ்மெண்ட் வந்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக திட்டமிட்டு உருவாக்கப்படுற சில பிரிவுகள் இருக்கு. அப்ப அந்த மாதிரி இப்ப ஐஎஸ்ஐஎஸ் எடுத்துங்க, பர்பஸாவே அதெல்லாமே வந்து அப்படித்தானே பண்றானுங்க. இஸ்லாத்துக்கு எதிராகவே அவங்க வந்து வேலை எல்லாமே பாத்தீங்கன்னா இஸ்லாத்துக்கு எதிராகவே இருக்கும். பள்ளிவாசல்ல தான் போய் பாம்பு வைப்பான், அவன் பள்ளிவாசல்லே பாம்பு வைப்பான். பக்கத்துல இந்த பக்கம் இஸ்ரேல் இருக்கும், இஸ்ரேலுக்கு எதிராக ஒண்ணும் பண்ண மாட்டான். ஆனா இஸ்லாமிக் கண்ட்ரி சிரியாவுக்குள்ள புகுந்து முஸ்லீம்களை கொல்லுவான். அப்போ இவனுடைய வேலை எல்லாமே பாத்தீங்கன்னா எதிராக இருக்கும். ஆனா இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குல்ல, இப்ப இவங்க இவங்க பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு இங்கிலாந்துடைய ஏஜென்டா வந்து அவங்க செயல்பட்டு இருக்கிறாங்க. ஆரம்பத்திலிருந்த இங்கிலாந்துடைய ஒரு ஏஜென்டா வந்து மிர்சா குலாம் அகமதும் அவங்களுடைய அவனுடைய அந்த ஃபாலோயர்ஸும் வந்து அப்படிதான் செயல்பட்டு இருக்கிறாங்க. இந்த உஸ்மானிய கிலாஃபத் வீழ்ந்தது இல்ல, உஸ்மானிய கிலாஃபத் வீழும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல தான் வந்து இவன் வந்து வஃபாத் ஆயிருக்கான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல வந்து நபித்துவம் டிக்ளேர் பண்ணியிருக்கான். நான் நபி அப்படிங்கறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல டிக்ளேர் பண்ணியிருக்கான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல இவன் செத்துட்டான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது இருபது இந்த மாதிரியான காலகட்டங்கள்ல உஸ்மானிய கிலாஃபத் வீழ்த்தப்படுது. அந்த நேரத்துல இவங்க என்ன பண்ணிக்கிறானுங்க, இவனுங்க மிர்சா குலாம் முகமது காதியானியுடைய அந்த ஃபாலோயர்ஸ் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா இங்கிலாந்துக்கு சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க. அப்ப இங்கிலாந்துக்கு தானே போர் நடந்துச்சு. இங்கிலாந்துக்கும் உஸ்மானிய கிலாஃபத்துக்கும் போர் எங்கெங்க நடக்குது? மிஸ்ரில், பிரமைன்கள்ல. அதே மாதிரி இவங்க இந்த ஆலன்பிங்கிற அந்த இவன் என்ன பண்றான், அந்த பாலஸ்தீன்ல வந்து அவன் சண்டை போடுறான். யார் கூட? முஸ்லீம்களோட இஸ்லாமிய கிலாஃபத்தோட சண்டை போடுறான். அந்த மாதிரி நேரத்துல இவங்க யார் பக்கம் இவங்க நின்னாங்கன்னு பாத்தீங்கன்னா இங்கிலாந்து பக்கம் நின்று இருக்காங்க. இங்கிலாந்து பக்கம் நின்று இங்கிலாந்துக்கு வந்து இவன் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இவனுடைய அந்த எழுத்துக்கள்லயே இவன் டைரக்டா வந்து இங்கிலாந்துக்கு வந்து ஃபுல்லா வக்காலத்து வாங்கியிருந்திருக்கான். இதுல ஒரு ஷஹாதத்துல் quran அப்படின்னு சொல்லிட்டு இவனுடைய ஒரு புத்தகம், அந்த புத்தகத்துல பக்கம் மூணுல வந்து அவன் எழுதியிருக்கான், ALLAH வுக்கு கட்டுப்படுங்கள், நம்மை கொடுமைக்காரர்களிடமிருந்து காப்பாற்றிய இங்கிலாந்துக்கு கட்டுப்படுங்கள். பாருங்க, அத்தியுல்லா அத்தியூர் ரசூல் மாதிரி அத்தியுல்லா அத்தியுல் இங்கிலாந்து, ALLAH வுக்கு கட்டுப்படுங்க இங்கிலாந்துக்கு கட்டுப்படுங்கிற மாதிரி இவன் வந்து பிரசன்ட் பண்ணிக்கிறான். அடுத்த இதே புக்கில் வந்து இன்னொரு இடத்துல என்ன எழுதுறான் அப்படின்னா, நான் சிறு வயசு அவனுடைய வாழ்க்கையை பத்தி அவனுடைய சாராம்சத்தை பத்தி சொல்றான். நான் சின்ன வயசுல இருந்து அறுபது வயசு எனக்கு ஆயிருச்சு, என்னுடைய பேச்சு எழுத்து இது எல்லாமே ஒரு முக்கியமான பணிக்காக நான் வந்து பயன்படுத்தினேன். அது என்ன பயன்படு, அந்த என்ன முக்கியமான பணி அப்படிங்கிறத குறிப்பிடுறான். இதன் மூலம் முஸ்லிம்களின் உள்ளத்தில், அதாவது என்னுடைய பேச்சு மூலமும் எழுத்து மூலமும் முஸ்லிம்களுடைய உள்ளத்தில் இங்கிலாந்து அரசாங்கம் பற்றிய உண்மையான நேசம் ஏற்படுத்துறது. அடுத்தது நலம் நாடுதல், அவங்களுக்கு நலம் நாடுறது, யாருக்கு? வெள்ளைக்காரனுக்கு நலம் நாடுறது, பரிவு ஏற்படுத்தவும். இதுக்காக வந்து நான் என்னுடைய எழுத்துக்களும் பேச்சுக்களும் நான் சின்ன வயசுல இருந்து இன்னைக்கு அறுபது வயசு வரைக்கும் நான் இதை தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். அதே மாதிரி என்ன சொல்றான், அவர்களில் முஸ்லிம்களில் அறிவில்லாதவர்களின் உள்ளங்களில் இருந்து அவர்களை எதிர்த்து போராடும் எண்ணத்தை அகற்றி, முஸ்லிம்கள் அறிவில்லாம வெள்ளைக்காரங்களை எதிர்த்து போராடுறாங்களாம், அந்த எண்ணத்தை அகற்றி அவர்களின் உள்ளங்களை தூய்மையாக்கி, எது வெள்ளைக்காரனுடைய அந்த வெறுப்பிலிருந்து தூய்மையாக்கி முழு மனதாக முஸ்லிம்களுக்கும் அவர்களுக்கும் தொடர்பு ஏற்படுத்துவது தான் என்னுடைய வேலை அப்படின்னு சொல்லி சொல்றான். இன்னொரு இடத்துல அது பக்கம் பத்துல அதுல என்ன சொல்றான், நான் ஆணித்தரமாக கூறிக்கொள்கிறேன், முஸ்லிம்களில் நாங்கள் மட்டுமே உங்களுக்கு எதிர்ப்பில்லாத ஒரு கொள்கை கொண்டவர்கள். வெள்ளைக்காரங்களை பார்த்து சொல்றான், நாங்க மட்டும்தான், இஸ்லாத்துல நிறைய பிரிவுகள் இருக்கு, ஷாஃபி ஹனஃபி இந்த மாதிரி நிறைய இருக்கு, ஆனா எங்க ஒரு பிரிவு மட்டும்தான் உங்களுக்கு விசுவாசமா இருக்கும், அதனால எங்களை வந்து நல்லபடியா வச்சுங்க, வேறு அனைத்து பிரிவுகளும் உங்களுக்கு ஆபத்தானவை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பத்தாவது பக்கம் பத்துல வந்து சொல்றான். அதே மாதிரி இன்னொரு இடத்துல என்ன சொல்றான், பக்கம் பதினேழுல, எந்த அளவுக்கு என்னை ஆதரிப்பவர்கள் அதிகரிக்கிறார்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எதிர்ப்பாளர்கள் குறைவார்கள். வெள்ளைக்காரங்களுக்கு வந்து லெட்டர் போடுறான். அப்புறம் சொல்றான், என்னை மஹதியாகவும் ஈசாவாகவும் ஏற்றுக்கொள்வது என்பது, நான் வந்து ஒரு ஆர்குமெண்ட் வச்சிருக்கேன் பப்ளிக் மத்தியில, மஹதின்னு சொல்றேன் நான் தான், ஈசான் நான் தான் சொல்றேன், அப்படி நான் வச்சது ஜிஹாதை இல்லாமல் ஆக்கும். இதன் மூலமா நான் என்ன பண்ண போறேன், ஜிஹாதை ஆஃப் பண்ண போறேன். அப்ப ஜிஹாதை ஒழிச்சு கட்டுறது, இங்கிலாந்துக்காக நேசத்தை ஏற்படுத்துவது, இங்கிலாந்து எதிர்ப்பான அந்த நிலையை முஸ்லிம்களிடமிருந்து குறைப்பது, இந்த பணிகளுக்காகத்தான் நான் வந்து வேலை செய்யறேங்கிறான். அப்போ இதுல இருந்து தெரியுது இவன் வந்து அரசியலுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பிரிவு. இவன் வந்து ஆன்மீகத்துல இவனே வழிகட்டு போய் ஒரு பிரிவு வந்து இவன் உருவாக்கல. ஆரம்பத்துல அப்படி உருவாகின மாதிரி தெரியுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அரசு இங்கிலாந்து வந்து இவனை வந்து ரொம்ப வந்து ஒரு அண்டர்டேக்ல கொண்டு வந்துட்டு அவனை வந்து அழகா கொண்டு போயிட்டாங்க. இவர்களை வந்து என்னன்னா முஸ்லீம்கள் மத ரீதியா பாக்குறாங்க இல்லையா, அங்கதான் வந்து தப்பு பண்றோம். இவங்க மத ரீதியா பாக்குறதுனால இந்த மிஸ்டேக் வந்து இவங்களை வந்துருது. இவங்க வந்து சடங்கு இஸ்லாத்தினால இவங்க அதிகமா ஒன்றும் பிரச்சனையே பண்ணல. சடங்குகள் விஷயத்துல இப்படிதான் ஹஜ் இப்படிதான் செய்யணும், தொழுகை வந்து அஞ்சு நேரம் இல்ல, இந்த மாதிரி பெரிய விஷயங்கள்ல எதுவுமே இவன் கை வச்சல. இவன் கை வச்சது எல்லாமே பாத்தீங்கன்னா மொத்தம் மூணு விஷயம் வந்து இவன் ஆர்குமெண்ட் பண்றான். இவன் வச்சது மூணு ஆர்குமெண்ட். அந்த மூணுமே எடுத்தீங்கன்னா அரசியல் விவகாரம். நம்பர் ஒன் ஆர்குமெண்ட் அவன் வச்சது, நான் தான் ஈசா மசி. அதுவும் என்ன, வாக்களிக்கப்பட்ட மசி, எதிர்பார்க்கப்பட்ட மசி, மசியமாவது அப்படிம்பாங்க. இவன் எங்க கூப்பிடும்போது மசியமாவது மசியமாவதுன்னா வாக்களிக்கப்பட்ட மசியமா யாரு இவன். அடுத்தது என்ன, நான் தான் மஹதி, மஹதியும் நான் தான், இமாம் மஹதி வராங்க இல்லையா, இமாம் மஹதியும் இவனே தானமா. அடுத்தது என்ன அப்படின்னா, நான் தான் அந்த கிலாஃபத் அலாமின் வஜ் நபுவா. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அஞ்சு ஸ்டெப் சொல்றாங்களா, ஃபர்ஸ்ட் வந்து என்னுடைய நபித்துவத்தின் ஆட்சி, ரெண்டாவது வந்து நபித்துவத்தின் அடிச்சுவட்டில் இருக்கும் கிலாஃபத்து, ரெண்டு மூணாவது வந்து கடித்து தின்னும் மன்னர் ஆட்சி, நாலாவது வந்து அடக்கி ஆளும் மன்னர் ஆட்சி, அஞ்சாவது என்னது கிலாஃபத் அலாஜ் மின்ஹாஜ் நுபுவா. மறுபடியும் அந்த நபித்துவத்தை பின்பற்றக்கூடிய ஒரு கிலாஃபத் வரும் இருக்குல்ல, அந்த கிலாஃபத்தை யாராமா இவன் தான். அப்ப ஆல்ரெடி அப்ப இவன் வைக்கிற மூணு விஷயமும் என்னது, ஈசா நபியும் அரசியல் சார்ந்த ஒரு விவகாரம் தான், மஹதி அலைஹிஸ்ஸலாமும் அரசியல் தான், கிலாஃபத்தும் அரசியல் தான். மொத்தத்துல இவன் யாரு அப்படின்னா கிலாஃபத்து மீண்டும் வருவதை அல்லது இஸ்லாமிய மறுமலர்ச்சி ஏற்படுவதை தடுப்பது மட்டுமே தான் இவனுடைய நோக்கமா இருக்கு. அதனால அப்பட்டமான இஸ்லாமிய விரோத செயல்ல ஈடுபடுறவன் தான் யாரு? இவன். இந்த அடிப்படையில அரசியல் ரீதியான இவனுடைய அந்த பிரச்சனையை வந்து புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இவங்களை தங்க தட்டுல வச்சு தாங்கிறது யாரு? இவங்களை வச்சு நல்லா தாங்கு தாங்குன்னு தாங்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா எல்லாமே ஜைனிஸ்டுகள் தான். இந்த ஜைனிஸ்ட்ல பல வகை இருக்காங்க. கிறிஸ்தவ ஜைனிஸ்ட் இருக்கிறாங்க, கிறிஸ்தவத்திலையும் ஜைனிஸ்ட் இருக்காங்க, யூதர் ஜைனிஸ்ட் இருக்கிறாங்க. யூதர்கள்ல ரெண்டு பிரிவு இருக்காங்க, ஜைனிஸ்ட் யூதர்கள் இருக்கிறாங்க. அதே மாதிரி ஹிந்து ஜைனிஸ்ட் இருக்கிறாங்க, ஹிந்து ஜைனிஸ்டும் இருக்கிறாங்க. இஸ்லாமிய ஜைனிஸ்டும் ஒன்று இருக்கு, அது வேணாம். இஸ்லாமிய ஜைனிஸ்டும் ஒன்று இருக்கு, ஆனா அது வேணாம். ஜைனிஸ்ட் ஃபேவரான முஸ்லீம்களும் இருக்கிறாங்க, அது வந்து தனி கூட்டம். இப்போ மொத்தத்துல இந்த மூணு கூட்டமும் இவங்களை தாங்கி பிடிக்கும். இந்து ஜைனிஸ்ட், கிறிஸ்டின் ஜைனிஸ்ட், யூத ஜைனிஸ்ட், இந்த மூணு ஜைனிஸ்ட் கூட்டமே வந்து பாத்தீங்கன்னா இவங்களை வந்து தாங்கி பிடிக்கும். இவங்களை வந்து இவங்களுடைய அந்த மதத்துல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா, பாகிஸ்தான்ல எல்லாம் எப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்களுடைய அந்த மதத்துல ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து உடனே உங்களுக்கு பாத்தீங்கன்னா எப்படி மெடிக்கல் சீட் கிடைச்சிரும். பசங்களுக்கு வந்து நல்லா அவங்க ஸ்கூல்ஸ் காலேஜஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப வெல்த்தா இருக்கும். முஸ்லீம்கள்லாம் வறுமையில வாடிட்டு இருப்பாங்க, இவங்க மட்டும் செழிப்பா இருப்பாங்க. அவங்க பாத்தீங்கன்னா இங்கிலாந்துல வந்து இவங்களுக்கு எம்பிபிஎஸ் சீட்லாம் கொடுத்து காதியானிங்கிறது இஸ்ரார் அஹமது ஒரு ஃபத்வா கூட கேட்பாங்க. என்ன அப்படின்னா இந்த மாதிரி காதியானி எனக்கு வந்து எம்பிபிஎஸ் படிக்கணும்னு ஆசை, ஆனா நான் காதியானின்னு என்னை சொல்லிக்கிட்டா மட்டும்தான் எனக்கு வந்து இங்கிலாந்துல வந்து சீட்டு கிடைக்கும். அப்போ இதற்காக நான் வந்து பேருக்கு காதியானின்னு சொல்லி குறிப்பிட்டுக்கலாமா? ஆனா உள்ளத்துல அந்த எண்ணம் இல்ல, ஆனா காதியானின்னு சொல்லி குறிப்பிட்டுட்டு நான் போய் அங்க படிக்கலாமா அப்படின்னு சொல்லி ஃபத்வா கேட்பாங்க. அதுக்கு இஸ்ரார் அஹமது சொல்லுவார், இது நயவஞ்சகத்தனம், இது துனியாவுடைய இந்த செயலுக்காக நீங்க போய் இப்படி பண்றதுங்கிறது நயவஞ்சகத்தனம், அப்படிலாம் பண்ணாதீங்க, நீங்க டாக்டர் தான் படிக்கணும்னு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல விளக்கம் சொல்லுவார். அப்ப இதுல இருந்து நமக்கு அங்க என்ன நடக்குதுங்கிறது இது தெரிய வருது. அப்போ அந்த மாதிரி இவங்களை வந்து பாத்தீங்கன்னா இந்த இங்கிலாந்து இவங்க தான் வந்து இவங்களை வந்து ரொம்ப தாங்குவாங்க. அதுக்கு வந்து இவங்க விளக்கம் சொல்றாங்க, ஏப்பா இங்கிலாந்து வந்து சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னு கேட்டா அவங்க என்ன விளக்கம் சொல்றாங்கன்னா, நாங்க வந்து சப்போர்ட் பண்ணது உண்மைதான், அது உண்மைன்னு ஒத்துக்கிறாங்க. அவங்களுடைய பயான்கள் வந்து யூடியூப்ல இருக்கு, யூடியூப்ல வந்து அவன் சொல்றான், இந்த மாதிரி வந்து இங்கிலாந்து வந்து எங்களுடைய நபி வந்து சப்போர்ட் பண்ணி பேசினாரு. ஏன் பேசினாரு அப்படின்னா இங்கிலாந்துடைய நிர்வாகம் நல்லா இருந்துச்சு, நீதியான முறையில அவங்களுடைய கோர்ட் வந்து இருந்துச்சு, அது உண்மைதான். இன்னைக்கு நம்ம நடக்கிற கவர்மெண்ட்டை பார்த்துட்டு நீங்க நிறைய பேர் அந்த காலத்து பெரியவங்களும் சொல்றாங்கல்ல, இதுக்கு அந்த வெள்ளக்காரன் ஆட்சி எவ்வளவோ பரவாயில்ல, அவன் தானே ட்ரெயின் கொண்டு வந்தான், அவன் தான் ட்ரெயின் கொண்டு வந்தான், அவன் தான் வந்து நிறைய அந்த ரோடு எல்லாம் கொண்டு வந்தான், நிறைய டெக்னாலஜி டெவலப்மெண்ட், கரண்ட் இதெல்லாமே கொண்டு வந்தது வெள்ளக்காரன் தான். இன்னைக்கு வெள்ளக்காரன் இங்க இருந்திருந்தானா இந்நேரம் இதை விட இந்தியா வந்து நல்லா இந்த மாதிரியான டெக்னாலஜியில இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருந்திருக்கலாம், அது மேட்டர் இல்ல. ஆனா இவன் என்ன சொல்றான் அந்த அடிப்படையில இவன் பேசல. அது வந்து இந்த மாதிரி வந்து என்னதான் இந்த நல்ல விஷயங்கள் இவன் செஞ்சிருந்தாலும் ஒரு ஒரு காலகட்டம்னு ஒண்ணு இருக்குல்ல, ஒரு விஷயத்தை நீங்க சப்போர்ட் பண்ணும்போது அதோடைய காலகட்டம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆயிரும். உதாரணத்துக்கு ஸ்டெர்லைட் இருக்கு, ஒரு ஃபேக்டரி இருக்கு, அந்த ஃபேக்டரி மூலமா நிறைய வேலை வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். அதே அந்த ஸ்டெர்லைட் இஷ்யூ மிகப்பெரிய இஷ்யூ ஆயிருச்சு, மனிதர்களுக்கு அந்த இடத்துல இருந்து வியாதிகள் வந்து பரப்புது, மக்கள்லாம் ரோட்ல இறங்கி போராடிட்டு இருக்கிறாங்க, போராடின மக்கள் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. இந்த நேரத்துல வந்து நீங்க ஸ்டெர்லைட் ஃபேவரா பேசுனீங்கன்னா அப்ப நீங்க யாரு?
புரியுதா இல்லையா? அப்ப ஸ்டெர்லைட்டோட ஏஜென்டா தானே நீங்க பார்க்கப்படுவீங்க. இப்ப அதே மாதிரி என்ஆர்சி இஷ்யூ கொந்தளிச்சிட்டு இருக்கு. அப்ப இந்த மாதிரி நேரத்துல மோடியுடைய வீட்டு வசதி அந்த திட்டம் இருக்கு, அது வந்து மக்களுக்கு நல்லது, இந்த மாதிரியான விஷயங்கள் பேசினா அப்ப எப்படி இருக்கும்? அப்ப மோடியோட ஏஜென்டா தான் நீங்க பார்க்கப்படுவீங்க. அப்ப இவன் பேசின காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்னா, வெள்ளைக்காரர்களுக்கு எதிராக ஒவ்வொருத்தரும் தங்களால் முடிஞ்ச அளவுக்கு மக்கள் மத்தியில வெறுப்பு விதைச்சிட்டு இருக்கிறாங்க. வெள்ளைக்காரனை எதிர்த்து நம்ம போராடுவது நம்ம மேல கடமை அப்படின்னு சொல்லி விதைச்சிட்டு இருக்கிற அந்த காலகட்டத்துல வெள்ளைக்காரன் கவர்மெண்ட் அல்லாஹ்வுடைய ஒரு ரஹமத்து, இது வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அதான் சொல்றான். என்ன சொல்றான்னா, வெள்ளைக்காரன் கவர்மெண்ட் மட்டும் இப்ப போயிட்டு இஸ்லாமியர்களுடைய ஒரு ஆட்சி இங்க வந்துருச்சு அப்படின்னா நாமெல்லாம் செத்தோம், இவனுக்கு சேஃப் இல்ல. இல்ல இப்ப நீங்க எங்கேயுமே இவனுக்கு muslim கவர்மெண்ட்டுக்குள்ள இருந்தானா இவன் என்ன வாஜிபுல் கத்தல், நபீன ஒருத்தன் வாதிட்டானா அவன் என்ன, அவனுக்கு என்ன மரண தண்டனையோட கைதி, அவன் தன்னுடைய உயிரை காப்பாத்திக்கிறதா அவன் என்ன சொல்றான், வெள்ளைக்காரர்களுடைய கவர்மெண்ட் தான் சூப்பர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கான். அப்ப இன்னைக்கு கணக்கு கம்பேர் பண்ணி பார்க்கணும், அந்த வேலூர் இப்ராஹிம்னு ஒரு சைத்தான் சுத்திட்டு இருக்கான்ல, இந்த வேலூர் இப்ராஹிம் வந்து எப்படி எல்லாரும் muslim ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த இப்லீஸ் ஒரு பக்கம் நின்று எதிராக வேலை செஞ்சுட்டு இருக்கான், இஸ்லாத்துக்கு எதிராக வேலை செஞ்சுட்டு இருக்கான்ல, இந்த மாதிரி அந்த காலத்து வேலூர் இப்ராஹிம் தான் இவன். அந்த காலத்துல பிஜேபி கூட சேர்ந்து ஜால்ரா போட்ட மாதிரி அந்த காலத்துல அவன் என்ன பண்ணிக்கிறான், இங்கிலாந்து கூட போய் இந்த சைத்தான் என்ன பண்ணிக்கிறான், அந்த இடத்துல போய் அவன் வந்து அட்டாச் பண்ணிக்கிறான். இந்த பிரச்சனையுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிர்சா குலாம் அகமதுங்கிற ஒருத்தன் தன்னை நபின்னு சொல்றான். இதுதான் அந்த பிரச்சனை. பிரச்சனையுடைய மையப்புள்ளி தானே. இவன் ஒரு ஒரு ஜிஹாத் வேணாம்னு சொல்லட்டும், வெள்ளக்காரனை சப்போர்ட் பண்ணிட்டோம், அதெல்லாம் இவ்வளவு பெரிய பிரச்சனை கிடையாது. அதெல்லாம் வந்து இவ்வளவு பெரிய பிரச்சனை கிடையாது. நான் தான் கலீஃபான்னு சொல்லட்டும், அது கூட இவ்வளவு பெரிய பிரச்சனை கிடையாது. நான் ஒரு இறை தூதர் அப்படிங்கும்போது அது தலை போற மேட்ரு. நான் வந்து ALLAHவுடைய நபி அப்படின்னு சொல்லும்போது இது வந்து ஒரு தலை போற மேட்ரு. அப்ப நாம என்ன பண்ணி ஆகணும் அப்படின்னா, இந்த பூமியில ஒருத்தன் ALLAHவுடைய நபின்னு ஒரு ஆர்குமெண்ட் வச்சுட்டான், இப்ப நம்ம எல்லார் மேலையும் ஒரு கடமை என்ன ஆயிருது அப்படின்னா, அவனை கண்டிப்பாக ஆய்வு பண்ணுவது நம்ம மேல கடமை. இல்ல இல்ல இவன் நபியா இல்லையாங்கிறது முதல்ல நாம முடிவு பண்ணியே ஆகணும். இவன் உண்மையிலே நபியா அல்லது பொய்யான நபியா, இது வந்து முதல்ல நாம என்ன பண்ணணும், ஆய்வு பண்ணணும். ஏன்னா உண்மையில அவன் நபியா இருந்து நாமெல்லாம் நம்பிக்கை கொள்ளணும், நாம என்ன ஆயிருவோம், காஃபிர் ஆயிருவோம். உண்மையில அவன் நபி இல்லைன்னு வைங்க, அப்ப அவனை நம்பிக்கை கொண்டோம்னாலும் நம்ம என்ன ஆயிருவோம், காஃபிர் ஆயிருவோம். அப்போ அதனால இவன் விஷயத்தை தீர்மானம் பண்ணியே தான் நம்ம ஆகணும். இவன் யாரு, இந்த சைத்தான் யாரு, இவன் நபியா இல்ல பொய்யனா, இதை முடிவு பண்ணி ஆகணும். அப்ப இது முடிவு பண்றது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துல பொறுத்த வரைக்கும் ஈஸியான வேலை. மற்ற உம்மத்துகளுக்கு வேணா இது சிரமமான வேலை. ஒரு ஆள் வர்றாரு, நபித்துவத்தை வந்து தாவா செய்றாரு, அவர் வந்து பிரச்சாரம் பண்றாரு, நான் ஒரு இறை தூதர், ALLAHவுடைய புறத்திலிருந்து எனக்கு செய்திகள் வருதுன்னு மற்ற சமுதாயத்துல வந்து ஒருத்தன் ஆர்குமெண்ட் வச்சானா அது ரொம்ப குழப்பமான ஒரு வேலை. நமக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு ஈஸியான வேலை. ஏன்? மற்றவங்களுக்கும் நமக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு. என்ன அப்படின்னா, மற்ற இறை தூதர்கள் உடைய சமுதாயத்தினர அடுத்த இறை தூதர் வருவதற்கான ஒரு கதவு திறந்திருந்தது. அப்போ வந்து என்னன்னா, அப்போ பனி இஸ்ராயல்கள் காலத்துல எப்படி தெரியுமா நடக்கும், உண்மையான நபியும் வருவாங்க, ஃப்ராடு பசங்களும் வருவாங்க. சும்மா கிடையாது அவங்களுக்கு. தொடர்ச்சியா நபிமார்கள் வந்தாங்கன்ட்டு ஒரு நபி செத்த உடனே, உதாரணத்துக்கு இந்த இந்த தெருவுல நபி செத்துட்டாருன்னு வைய, அடுத்தது ஒரு நபி வரணுமா ஆஸ் பர் பனி இஸ்ராயலுடைய அந்த ரூல் படியே, டக்குன்னு என்ன பண்ணுவானுங்க, பத்து பேர் கிளம்புவானுங்க.
நானும் நபி, இவர் அடுத்த நபி உண்மையிலே ALLAHவால் அப்பாயின்மெண்ட் பண்ணும்போது இந்த யூத மதகுருக்கள் என்ன பண்ணுவானுங்க, தங்க ஆள ஒரு பேர் ஒருத்தனை கரெக்டா இறக்கி விடுவானுங்க. இப்ப என்ன ஆயிரும், ஊருக்குள்ள பத்து நபி இருப்பான். இந்த பத்து பேர்ல யார் நபின்னு நீ கண்டுபிடிக்கணும். வேலை டிஃபிகல்ட் ஆயிருச்சா? பத்து பேரை ஆராய்ச்சி பண்ணும், பத்து பேருடைய வாதங்களை டெஸ்ட் பண்ணும், இவ்வளவு வேலை. ஆனா நமக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு ஈஸியான ஒரு ஆப்ஷன் தான். என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அப்புறம் நபி இருக்காங்களா இல்லையான்னு முடிவு பண்ணணும். ஃபர்ஸ்ட் அந்த நபித்துவத்துடைய அந்த கதவு ஓபன்ல இருக்கா சாத்தப்பட்டுருச்சா? சாத்தப்பட்டுருச்சுன்னா முடிஞ்சு போச்சு. அடுத்து வர்றவன் எவனையுமே நாம ரிசர்ச் கூட கொண்டு வர வேண்டிய தேவையே கிடையாது. புரியுதா இல்லையா? அதே ஓபன் இருந்துச்சுன்னா ரிசர்ச் பண்ணி ஆகணும். எடுத்தோடனே யாரையுமே நம்ம என்ன பண்ண முடியாது, இல்ல நீ பொய்யன்னு நாம சொல்ல முடியாது. அவனுடைய எல்லா வாதங்களையுமே நம்ம என்ன பண்ணணும், செக் பண்ணும். அவன் வாழ்க்கையை செக் பண்ணும், அவன் வைக்கிற ஆர்குமெண்ட்டை செக் பண்ணும், அவனுடைய வேதத்தை செக் பண்ணும், எல்லாமே செக் பண்ணும். அதே ஆப்ஷன் இல்லை அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ண முடியாது, தேவையில்லை, செக் பண்ண வேண்டிய அந்த அவசியமே கிடையாது. ஏன்னா இதுல இது புரிஞ்சுக்கணும் எப்படின்னா, இப்ப ஆடு இருக்கு, ஆட்டுக்கறி இருக்கு, ஆட்டுக்கறி ஒருத்தன் கொண்டு வரான். இப்ப ஆட்டுக்கறி வந்துருச்சு, ஆடு வந்துருச்சு. இப்ப இந்த ஆட்டுக்கறியில வந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ண முடியாது, சாப்பிட முடியாது. ஏன்னா அதுக்கு பின்னாடி நிறைய விஷயம் கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்கு. இது தானா சாகாத ஆடா, தானாக சாகாத ஆடா, அதுவாக செத்த ஆடு கிடையாதா? ஒண்ணு. ரெண்டாவது, அறுக்கப்பட்டிருக்குன்னா முறையா அறுக்கப்பட்டிருக்கா இல்ல ஜட்கா முறையில அறுக்கப்பட்டிருக்கா? ரெண்டு. அறுக்குன்னா muslim அறுத்தானா, muslim அல்லாம அறுத்தானா, ALLAHவுடைய பெயர் சொல்லி அறுத்தானா, பெயர் சொல்லி. இப்ப இத்தனை ஆராய்ச்சி பண்ண வேண்டியது இருக்கு. அதே பன்னிக்கு பன்னி அறுத்து வந்துட்டான், இப்ப என்ன பிரச்சனை? ஆராய்ச்சியே நமக்கு தேவையில்லை. ஏன்னா அது பன்னி, இது முறையா அறுத்தானா, இவன் முறையா அறுக்கலையா, இது அதுவா செத்துச்சா, பிஸ்மில்லா சொல்லி அறுத்தானா, அறுத்தவன் முஸ்லீமா நமக்கு தேவையில்லை. அப்ப ஆடு ஆடுதான், பன்னி பன்னி தான். இப்ப நம்ம இவன் விஷயத்துல பொறுத்த வரைக்கும் இப்படி புரிஞ்சுக்கலாம். இப்ப இவனை முறையா அறுத்தாங்களா என்னங்கிறது தெரியல, இவன் முதல்ல ஹலாலா ஹராமான்னு பார்த்துட்டோம்னா முடிஞ்சு போச்சு. நம்ம ஈஸியா என்ன பண்ண முடியும், ஃபில்டர் பண்ண முடியும். அப்ப அங்க இருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணோம். எங்க, அதாவது நபித்துவம் இருக்கா, இதை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னா இறுதி நபித்துவம்ங்கிறது நான் கூட ஆரம்பத்துல கொஞ்சம் ஒரு சாப்பிட்டா இருந்தேன். அபு அப்துல்லாலாம் பாத்தீங்கன்னா ஒரு சாப்பிட்டா தான் எழுதியிருப்பாங்க காதியானிகளை பத்தி. இவங்களை வந்து காஃபிர்லாம் சொல்லக்கூடாது, ஏன்னா ஒரு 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 quran ஆயத்தை தவறா விளங்கியிருக்காங்க, அவ்வளவுதானே. அதாவது நபிமார்களின் முத்திரையாக உள்ளார் அப்படிங்கிற ஒரே ஒரு வசனம் தான் இறுதி நபித்துவத்துக்கு சான்று quranல. அந்த ஒரு வசனத்தை இவங்க என்ன பண்ணிட்டாங்க, தப்பா விளங்கிட்டாங்க. நாம ஏராளமான வசனங்கள் தப்பா விளங்கியிருந்தோம் கடந்த காலங்கள்ல. இன்னைக்கும் நிறைய பேர், இப்ப இன்னைக்கும் நாம எடுத்தோம்னா நிறைய விஷயம் தப்பா விளங்கியிருப்போம். இன்னைக்கு நாம தப்பா விளங்கினா இன்னொருத்தன் சரியா விளங்கியிருப்பான், அவன் தப்பா சரியா விளங்குற இடத்துல இன்னொருத்தன் தப்பா விளங்கியிருப்பான். இதுல இவங்க ஒரே ஒரு ஆயத்துல தானே மிஸ்டேக் பண்றாங்க. அந்த அடிப்படையில ஒரு வசனத்தை வச்சு இவனை வந்து இவன் உங்களை இவங்களை வந்து காஃபிர்னு சொல்லி டிக்ளேர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு இருந்தாரு. அது நமக்கு சரியா பட்டு, ஆனா அது உண்மை, அது அது கிடையாது. அதுக்கு பின்னாடி சில முக்கியமான காரணங்கள் இருக்கு. ஏன்னா இந்த அகீதால பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான இருக்கு, சின்ன அகீதா பெரிய அகீதான் இருக்கு. எல்லா அகீதாவும் ஒண்ணு கிடையாது. உதாரணத்துக்கு ALLAH ஒண்ணு, இது என்னது நம்பிக்கை அகீதா. அதே வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ALLAHவுடைய தூதர், இது என்னது அகீதா. ALLAHவுக்கு மகன் கிடையாது, இதுவும் அகீதா. ALLAH வந்து ஆணும் கிடையாது பெண்ணு கிடையாது, அவனுக்கு வந்து யாருமே அவனை பார்த்தது, இது எல்லாமே என்னது அகீதா. quran ALLAHவுடைய வேதம், இது அகீதா. இதுல தப்பு பண்ணோம்னா என்ன ஆயிரும், குஃபுர் வந்துடும். ALLAH ஒண்ணும் இல்லைன்னு நம்ம ஒத்துக்கலாம், இப்ப என்ன ஆயிரும்? காஃபிர் ஆயிருவோம். quran ALLAH்வுடைய வேதம்னு நம்ம ஒத்துக்கலாம், இப்ப என்ன ஆயிருவோம்? நம்பிக்கை தான் இது, ஆனா ஒத்துக்கல, என்ன பண்ணுவோம்? இப்ப காஃபிர் ஆயிருவோம். அது மாதிரி இதெல்லாம் என்னது பெரிய அகீதா. அதே சின்ன அகீதா இருக்கு, சின்ன சின்ன நம்பிக்கைகள். உதாரணத்துக்கு இறந்தவர்கள் செவியேற்பார்களா மாட்டார்களா? செத்து போனவனு காது கேட்குமா கேட்காதா? இது ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயம் தான், நம்ம ஒண்ணும் பண்ண போறது இல்ல. துவா தனி, துவா பொறுத்த வரைக்கும் அவன் செத்தவன் இல்ல, உயிரோடு இருக்கிறவங்க கூட கேட்க வேண்டியதுதான் கேட்கணும், கேட்கக்கூடாது கேட்கக்கூடாது. துவா பொறுத்த வரைக்கும் ALLAH இடத்துல தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா கபூர்ல இருக்கக்கூடிய ஒரு பிணம், கபூர்ல இருக்கக்கூடிய ஒரு ஜனாசா காது கேட்குதா இல்லையா? அது செருப்போசை கேட்கும்னு சில ஹதீஸ்கள் வருது, கேட்காது அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கு. அப்ப அதை வச்சு நம்ம என்ன பண்ண முடியாது. இதெல்லாம் வந்து சின்ன அகீதா. இதுல வந்து தவறா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு என்ன ஆயிராது, மிகப்பெரிய லெவல் அந்த குஃபுருங்கிற அந்த ஸ்டேட்டஸ் நம்ம போயிட மாட்டோம். அதே மாதிரி quran ஐ பத்தியும் சர்ச்சைகள் ஓடி இருந்தது, quran அருளப்பட்டதா படைக்கப்பட்டதா, இந்த மாதிரியான சர்ச்சைகள் இருந்தது. அதுலயும் வந்து நாம தப்பா பண்ணிட்டா என்ன ஆயிராது, பெருசா ஒண்ணும் குஃபுருங்கிற அந்த ஸ்டேஜ் போக முடியாது. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அப்புறம் இறை தூதர் இருக்காங்களா இல்லையா? இவனை விட்டுருங்க சைட்ல, மிர்சா குலாம் அஹமதை சைட்ல விட்டுருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அப்புறம் ஒரு நபி வருவதற்கு மார்க்கத்தில் அனும இடம் இருக்கா இல்லையா? இந்த மாதிரி இந்த இது இருக்குல்ல, இது ஒரு பெரிய அகீதால சேரும், இது சின்ன அகீதால வராது. இதுல நீங்க தப்பு பண்ணிட்டீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஃபித்னாவை நீங்க இந்த உலகத்துக்குள்ள ஓபன் பண்ண போறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா நபின்னு ஒருத்தன் வருவான், ஏத்துக்கிட்டவன்லாம் muslim தனியா ஒரு குரூப் போயிடும், ஏத்துக்காதவன் குஃபர். ஏன்னா நபின்னு ஒருத்தர் உள்ள இன்ட்ரடக்ஷன் ஆனாலே ஃபர்ஸ்ட் கேள்வி இது வந்துரும். எந்த அந்த நபியை ஏத்துக்கிட்டவங்க எல்லாம் muslim, நபியை ஏத்துக்காதவங்க குஃபர். இஸ்லாத்துக்கும் குஃபருக்குமான அளவுகோல யாரு? அந்த வந்த அந்த ஒரு புது மனிதர் ஆயிடுவாரு. சோ அந்த அடிப்படையில இது மிகப்பெரிய அகீதா. இப்ப இதை ஃபைனல் பண்ணிட்டோம்னா, எது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்புறம் ஒரு இறை தூதர் வருவதற்கு வாய்ப்பு இருக்கான்னு ஃபைனல் பண்ணிட்டோம்னாலே மீதி அடுத்தடுத்த விஷயங்கள் நம்ம சிம்பிளா புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இது பொறுத்த வரைக்கும் முக்கியமா முடிவு பண்ண வேண்டிய விஷயம் எது? ஒருத்தன் இறை தூதர்னு தன்னை ஆர்குமெண்ட் வச்சுட்டா, அதாவது இறுதி நபித்துவமோ முக்கியமானது. இறை ஏன்னா நபி இருக்கா இல்லையாங்கிற அந்த விஷயமே கன்ஃபார்ம் ஆகலைன்னா நாம முஸ்லீமா இல்லையாங்கிறதே நமக்கு தெரியாது. பனி இஸ்ராயல்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய சேலஞ்சு. ரெண்டாவது அத்தியாயத்துல எண்பத்தி ஏழுல ALLAH சொல்றான் பாருங்க, சில இறை தூதர்களை நீங்கள் பொய்ப்படுத்தினீர்கள், சிலரை வந்து கொன்றீர்கள் அப்படிங்கிறோம். இது வந்து ALLAH்வுடைய இடத்துல கோபமே உங்களுக்கு வாங்குறதுக்கு அது ஒரு காரணமா அமைஞ்சது. எது? நபிமார்களை நபிமார்களை அடையாளம் காணாததே உங்களுக்கு என்ன ஆகி போச்சு, மிகப்பெரிய ஒரு அசாபாக போயிருச்சு. அதே மாதிரி இப்ரா ஒரு நபியை வச்சுதான் என்னது உம்மத்தே ஸ்டார்ட் ஆகும். உதாரணம் இப்ராஹிம் நபியுடைய சமுதாயம். அப்போ இப்ராஹிம் நபியுடைய சமுதாயத்துக்கு பேர் என்ன? muslim. அப்படியே டிராவல் பண்ணி போயிட்டே இருக்காங்க. மூசா நபி வர்றாங்க, பின்னாடி பனி இஸ்ராயல்கள் வர்றாங்க, நிறைய இறை தூதர்கள் வர்றாங்க, எல்லாமே உங்களுக்கு பேர் என்ன? muslim. ஈசா நபி வந்தாங்க, ஈசா நபியை பொய்ப்படுத்திட்டாங்க. யாரு? இந்த மூவாயிரம் வருஷம் முஸ்லிம்கள். ஈசா நபி என்ன சொல்லிட்டாங்க? நபி இல்லைன்ட்டாங்க. இப்ப அந்த முஸ்லிம்களுக்கு பேர் என்ன போச்சு? யூதர்கள் ஆயிருச்சு. இப்ப யார் muslim? ஹவாரியன்கள் muslim. ஈசா நபி ஏத்துக்கிட்டாங்களா அந்த ஹவாரியன்கள் muslim. அப்ப அவங்களுக்கு அப்புறம் ஈசா நபி கூட அந்த சமுதாயம் என்ன ஆகுது? முஸ்லிம்ங்கிற பேர் சுமந்துட்டு இருக்கு. அவங்க என்ன ஆயிட்டானுங்க இப்போ? மூசா நபி நம்பணுங்க யூதர்கள் ஆயிட்டானுங்க. ஈசா நபி நம்புவாங்க, முஸ்லீமா இருக்காங்க. இப்ப ரசூலா வந்துட்டாங்க உள்ள. இப்ப என்ன ஆயிருச்சு? ரசூலா ஏத்துக்கிட்டவங்க மட்டும் muslim. அவங்க ரெண்டு பேரும் என்ன ஆயிட்டாங்க? யூதர்கள், கிறிஸ்தவர்கள். அப்ப ஒரு நபிங்கிறது சாதாரண நம்பிக்கைலாம் கிடையாது, உம்மத்தையே மாத்தி விட்டுருவோம்.
உம்மத்து வேற, அவங்க மதமே வேற, அவங்களுக்கு எல்லாமே வேற. இது சாதாரண ஒரு மசாயில் மேட்டர் மாதிரி இதை வந்து டீல் பண்ணக்கூடாது. இது வந்து ரொம்ப பெரிய ஒரு சீரியஸ் இஷ்யூ அப்படிங்கறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இவங்க எப்படி இந்த நபித்துவத்துடைய அந்த ஆர்குமெண்ட் வந்து மக்கள் மத்தியில தாவா பண்றாங்க, எப்படி இவங்களை வந்து மக்கள் வந்து அக்செப்ட் பண்றாங்க. கொஞ்சமா இருக்காங்கல்ல ஃபாலோவர், ரெண்டு கோடி பேர் வச்சிருக்கான் சப்போர்ட்டர். எவ்வளோ? ரெண்டு கோடி பேர் வந்து வச்சிருக்கான். இந்தியால, பாகிஸ்தான்ல, பங்களாதேஷ்ல, இங்கிலாந்துல, இந்த மாதிரியான நாடுகள் எல்லாமே ரெண்டு கோடி பேர் ஃபாலோவர், எல்லாமே வெல்த்தா இருக்காங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல கூட ஒரு பள்ளிவாசல் பார்த்தீங்கன்னா பள்ளிவாசல் நல்லா சிறப்பாக கட்டியிருப்பானுங்க. மேலப்பாளையத்தில் நல்லா போல்டா இருக்கிறானுங்க, சென்னையிலையும் இருக்கிறானுங்க, இங்கே ஈரோட்டில் கூட இருப்பானுங்க, ஒன்று ரெண்டு கிடக்கும். நீங்க கூட நம்ம கேரளால நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறானுங்க. எனக்கு கூட ஃபோன் பண்ணியிருந்தானுங்க. ஃபோன் பண்ணி உங்ககிட்ட பேசணும், நம்ம அவங்க பேசுறத ரிலேட்டடாக கொஞ்சம் பேசுறோம் இல்ல, அதனால வந்து உங்ககிட்ட பேசணும் அப்படின்னா உங்ககிட்ட பேசுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்க பாட்டுக்கு வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டோம். இப்போ என்ன விஷயம்னா, இப்போ இவங்க எப்படி கேன்வாஸ் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா வார்த்தை விளையாட்டு. வார்த்தை விளையாட்டு பண்ணி சில நுணுக்கமான அந்த விஷயங்கள் quran ல இருக்கு. இந்த நம்ம ஆளுகளுக்கு தான் quran ஹதீஸ் நாலேஜே இல்ல, ரொம்ப வீக்கு தானே. பாமர மக்களுக்கு சொல்றாங்க. பாமர மக்களுக்கு இன்னும் சொல்ல போனா இந்த தௌஹீது தாவாவே செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கே கூட பாத்தீங்கன்னா வேற சில விஷயங்கள் வந்து கேள்வி கேட்டோம்னா பதில் சொல்ல தெரியாது. அவங்களுக்கு வந்து என்னன்னா அவங்களுடைய அந்த ஜமாத்துல வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கும், அதை மட்டுமே தான் அவங்களுக்கு என்ன தெரியும், அதுக்குண்டான ஆன்சர் மட்டும் தான் அவங்களுக்கு தெரியும். மற்ற சில விஷயங்களுக்கு ஆன்சர் கேட்டோம்னா அவங்களுக்கு என்ன பண்ணாது தெரியாது. அந்த அளவுக்கு தான் நாலேஜ். அப்ப அந்த இடத்துல அவங்க என்ன பண்ணுவாங்க, நுட்பமான விஷயங்கள் கையில் எடுப்பாங்க. ஈசா நபி மரணிச்சிட்டாங்களா இல்லையா, அப்ப அந்த quran வார்த்தைகள் என்ன பேசுது, அப்ப வஹி வராதுன்னு சொல்றீங்களா, அப்ப நல்ல கனவு வஹி தானே, நல்ல கனவு வஹி தானே, வஹியுடைய நாற்பது பங்குல ஒரு பங்கு தானே, அப்ப வஹி வந்துட்டு தானே இருக்கு. இப்ப ரசூலுல்லாஹ் அப்புறம் வஹி வராதுன்னா என்னாச்சு, அப்புறம் என்னங்கிறது, ALLAH பேச மாட்டானா, ALLAH ஏன் பேச மாட்டான் அப்படி. அப்புறம் என்ன சொல்றாங்க, மரியம் அலைஹிஸ்ஸலாம் மாதிரி இருங்கன்னு ALLAH சொல்றான். அப்ப மரியம் அலைஹிஸ்ஸலாம் மாதிரின்னு தானே இருக்க சொல்றான். அப்ப பொம்பளை மாதிரி நீங்க ட்ரெஸ் போடுங்கன்னு அர்த்தமா? அப்படி கிடையாது இல்ல. அப்ப அதுக்கு என்ன சொல்றாங்க, ஈசா நபி வருவாங்க, ஈசா நபின்னு கிடையாது, ஈசா நபி மாதிரின்னு அர்த்தம். அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க என்ன சொல்றாங்க, மார்க்கத்துல நாங்க என்ன புதுசா ஏதாவது சொன்னோமா, ஏன் அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க? அவங்க ஏதாவது அஞ்சு நேரம் தொழுகை ஆறு நேரம் ஆக்குனாங்களா? இல்ல. ஜும்மாவுக்கு பதிலாக வியாழக்கிழமை சிறப்பு நாள் ஆக்குனாங்களா? இல்ல. அப்ப இந்த மாதிரி வேற எதுவுமே நாம பண்ணல இல்ல அப்படிங்கிறது. அப்ப ஈசா நபி வானத்துக்கு உயர்த்தப்பட்டது நம்புறது சரி கிடையாது. உயர்த்தப்படுறதுன்னா அந்தஸ்து உயர்த்தப்படுறது. இது மாதிரியான விஷயங்கள், இந்த நுணுக்கமான விஷயங்கள் இருக்குல்ல, இதெல்லாம் பேசி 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 மக்கள் வந்து கேன்வாஸ் பண்ணி கன்வின்ஸ் பண்றாங்க. இவங்களுக்கு மொத்தம் ஒரே ஒரு இவங்க அஜெண்டா ஒண்ணுதான், என்னது, தயவு செஞ்சு கிலாஃபத்தை நம்பாதீங்க, மறுபடியும் islam ஒரு எழுச்சியை அடைய போகுது அப்படின்னு நம்பாதீங்க, ஈசா நபியை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காதீங்க, மஹதி islam வருவாங்க உங்களுக்கு எல்லாம் ஒரு வீடியோ கால பிறக்கும் அப்படிங்கறத நீங்க நம்பாதீங்க. இதை வந்து இதுக்காக என்ன பண்ணுவாங்க, இவங்க பல்வேறு இந்த டெக்னிக் ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனா நாம என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இவங்க கிட்ட இந்த மாதிரியான இந்த நுணுக்கமான விஷயம் பேசுறாங்கல்ல, அதுல எல்லாம் நம்ம ஆர்குமெண்டே பண்ணக்கூடாது. பன்னி ஹராமா இல்லையான்னு மட்டும் பார்த்தா போதும். இது அறுத்தது எப்படிங்கிறது நமக்கு தேவையே இல்லை. பன்னி சாப்பிடலாமா கூடாதா? நீ ஆடா இருந்தா நான் உன்னை கூப்பிட்டு ஆராய்ச்சி பண்ணுவேன். நீ ஆடா பண்ணியாங்கிறத மட்டும் முடிவு பண்ணிட்டேன்னா எனக்கு பிரச்சனையே கிடையாது. நீ எப்படி அறுக்கப்பட்டா, இது எந்த மார்க்கெட்ல உன்னை வாங்கினாங்க, நமக்கு அது தேவையே கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம ஆட்கள் இருக்காங்க இல்லையா, ரொம்ப வெள்ளந்தியா இருக்கிறாங்க. quran ல இருந்து ஒருத்தன் வந்து ஒரு மாதிரியா விளக்கம் சொல்லிட்டா quran ல இருந்து தானே பேசுறான், ஹதீஸ்ல இருந்து தானே பேசுறாங்க. எல்லாருமே quran தான் பேசுவோம். நல்லவனும் quran ல இருந்து தான் பேசுவான், கெட்டவனும் quran ல தான் பேசுவான். ALLAH உங்களுக்கு ஒரு மைண்ட் கொடுத்துருக்கான். அதே உங்க உள்ளத்துல வந்து நல்லது இருந்ததுன்னா, நீங்க நல்லவங்களா இருந்தா அப்போதான் ரெண்டு பேர்ல யார் சொல்ற விளக்கம் சரிங்கிற அந்த புரிதல் எல்லாம் உங்களுக்கு கொடுப்பான். நீங்களே கெட்டவரா இருந்தா உங்களுக்கு தவறான புரிதல் தான் உங்களுக்கு இருக்கும். நீங்க நல்லவரா இருந்தா நல்லவங்க பேசுறது உங்களுக்கு புரியும். நீங்க கெட்டவரா இருந்தா கெட்டவங்க பேசுறது தான் உங்களுக்கு சரியா படும். அப்ப அந்த அடிப்படையில அல்லாஹ்வே வச்சு ட்ராப் இது. இவங்க இந்த வார்த்தை பயன்படுத்துறாங்க. ALLAH நினைச்சா இறுதி நபித்துவத்தை பற்றி தெளிவா quran வசனம் ஒண்ணு இறக்க முடியாதா? quranல எவ்வளவு வசனங்கள் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அப்புறம் வேற இறைத்தூதர் வரமாட்டாங்கிறது திட்டவட்டமான வார்த்தைகளை கொண்டு ALLAH்வால பேச முடியாதா? பேச முடியும். ஈசா நபியுடைய விவகாரம் என்ன அப்படிங்கிறது திட்டவட்டமா ALLAH்னால பேச முடியுமா? பேச முடியாதா? பேச முடியும். மஹதி அலைஹிஸ்ஸலாம் பத்தி quranல முன்னறிவிப்பு செய்ய முடியாதா? எல்லாமே ALLAH்வுக்கு முடியும். அப்ப ஏன் ALLAH செய்யல? அப்ப ஏன் ALLAH செய்யல அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு எக்ஸாம் வச்சிருக்கான்னு அர்த்தம். இதுவே நமக்கு ஒரு ட்ராப். ஏன்னா ALLAH quranல சொல்றான், ரெண்டாவது அத்தியாயத்துல இருபத்தி ஆறாவது வசனத்துல ALLAH சொல்றான், இதன் மூலம் பலரை வழிகட்டில் விடுகிறான். எதன் மூலம்? இந்த quranஇன் மூலம் பலரை வழிகட்டில் விடுகிறான். இதன் மூலம் பலரை நேர்வழியில் செலுத்துகிறான். ஆனால் பாவிகளை தவிர வேறு யாரையும் வழிகட்டில் நான் விடுவதில்லை. இவங்க இந்த மாதிரி வார்த்தை ஜாலங்கள் பண்றதுக்காகவே ALLAH வந்து என்ன பண்ணிட்டான், ஒரு இடம் கொடுத்திருக்கான், ஸ்கோப் இருக்கு, இவங்க விளையாடுறதுக்கு கிரவுண்ட் இருக்கு, விளையாடிக்கோ அப்படின்னு சொல்லி தான் ALLAH விட்டுருக்கான். அடுத்து ALLAH சொல்றான் ரெண்டாவது அத்தியாயத்துல பத்தாவது வசனத்துல, அவர்களின் உள்ளங்களில் ஒரு நோய் உள்ளது, ALLAH அவர்களுக்கு நோயை அதிகமாக்கி விட்டான். நம்ம உள்ளத்துல நோய் இருந்துச்சுன்னா ALLAH என்ன பண்ணிடுவான், அந்த நோய் அதிகமாக்குவான். நோய் இல்லைன்னா நோய் கொடுக்க மாட்டான். நல்லா புரிஞ்சுங்க. நம்ம உள்ளத்துல ALLAH ALLAHவை பற்றி ஒரு நோய் இல்லை, ALLAHவுடைய தீனை பற்றி ஒரு நோய் இல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் நோய் இல்ல, இந்த துனியாவுடைய விருப்பம் நமக்கு இல்ல. இதை ALLAH உருவாக்கியெல்லாம் நம்மளை வழி கெடுக்க மாட்டான். ஆனா ஆல்ரெடி நம்ம உள்ள நம்ம நோயை இடம் கொடுத்துட்டோம்னா அந்த நோய் வளர்த்தி எல்லாம் விட்டுருவான், சாவுடா அப்படின்னு சொல்லிட்டு ALLAH என்ன பண்ணுவான். ஏன்னா நோய் கூடாதுன்னு நல்லா தெளிவா சொல்லிட்டான்ல, நோயை நீங்க வளர்த்திக்காதீங்க, இதெல்லாம் நோய் அப்படின்னு சொல்லி ALLAH சொல்லிட்டான். அப்ப அந்த நோயை நம்ம வளர்த்திட்டோம்னா ALLAH அதை வெளிப்படுத்திடுவான். பொய் சொல்வராக இருந்ததால் அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு அப்படின்னு சொல்லி ALLAH ரெண்டாவது அத்தியாயத்துல பத்தாவது வசனத்துல சொல்றான். அப்போ இவங்க விளையாடுறாங்க அப்படின்னா, இவங்க வார்த்தை விளையாட்டு விளையாடுறாங்கன்னா இது ALLAH வச்ச ஒரு எக்ஸாம். இதை புரிஞ்சுக்கணும். இது ALLAH வச்ச எக்ஸாம், ALLAH வேணும்னு தான் இப்படி வச்சிருக்கான். இவங்க பெரிய டேலண்டான ஆசாமிகள் கிடையாது, இவங்க தறிகட்டு அலையணுங்கிறதுக்காக ALLAH இப்படி வச்சிருக்கான்னு புரிஞ்சுங்க. இவங்க பயங்கரமான வித்தக்காரங்க அப்படிலாம் கிடையாது. இவங்க இல்ல, ஒரு கேடு கட்டவங்க கூட என்ன பண்ண முடியும், quran வந்து மிஸ்யூஸ் பண்ண முடியும். ஒண்ணுமே அறிவில்லாத ஒண்ணுமே திறமை இல்லாதவங்க கூட என்ன பண்ண முடியும், quranல இருந்து மிஸ்யூஸ் பண்ண முடியுங்கிறத புரிஞ்சுங்க.